பிக் பாஸ் கோட்டு போடும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்குள்ள வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பிக் பாஸ்ல வந்துட்டு ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசுன்னு சொல்லிட்டு பேர் வச்சிருந்தாங்க. அதை நம்ம எல்லாருமே ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். ஆனா இந்த வாட்டி பிக் பாஸ் சீசன் 8ல வந்து ரூல்ஸும் புதுசுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ரூல்ஸ் உள்ள வரப்போகுது. அது என்னன்னோ பிக் பாஸ் சீசன் 8க்கான போட்டியாளர்களை யார் யார் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரப்போறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோல பார்த்துருவோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இந்த வருஷத்துக்கான பிக் பாஸ் வந்துட்டு ஏகப்பட்ட தடையை தாண்டி தான் பிக் பாஸ் வரப்போகுதுன்னே சொல்லலாம். ஏன்னா இதை பத்தி ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதே நேரத்தில் வந்துட்டு உள்ள யார் யார் போட்டியாளர்களை வராங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கிற மாதிரியான போட்டியாளர்களை தான் பிக் பாஸ் வந்துட்டு இந்த வாட்டி ஆடிஷன் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அப்படி இருக்கும்போது தான் வந்துட்டு பிக் பாஸ்குள்ள இவங்க வந்த உடனே ஆடியன்ஸ் வந்துட்டு பிக் பாஸை பார்க்கறதுக்கு வருவாங்க. ஏன்னா இந்த வருஷத்துக்கான பிக் பாஸ்ல வந்துட்டு கமல் சார் இல்லைன்னு சொன்ன உடனே வந்துட்டு பிக் பாஸ் இந்த வாட்டி வந்துட்டு அவ்வளவு தூரம் ஜெயிக்காது, ஒரு பெரிய அளவுக்குலாம் ஹிட் ஆகாது அப்படின்னு தான் சொல்லிட்டு சோசியல் மீடியால போயிட்டு இருந்துச்சு. அந்த இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சு ஒரு பெரிய லெவல்ல டிஆர்பில இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பெஞ்ச் மார்க்கை பிடிக்கணும்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீமும் விஜய் டீமும் ஒன்னா சேர்ந்து அப்படிப்பட்ட போட்டியாளர்களை தான் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு தான் ஆடிஷன் வச்சு உள்ள செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே நியூஸ் வெளியில வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இந்த வருஷத்துக்கான பிக் பாஸ் வந்துட்டு vijaysethupathi சார் ஹோஸ்ட் பண்றதுனால சாட்டர்டே சண்டே மட்டும் தான் அதிக அளவான ஆடியன்ஸ் வந்து பார்ப்பாங்க. மிச்ச நேரத்துல வந்துட்டு கொஞ்சம் டம்மியா தான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேஷன் வந்துகிட்டு இருக்க நேரத்துல தான் பிக் பாஸ் டீம் வந்துட்டு இப்படி ஒரு வழியை யோசிச்சு அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி போயிட்டு இருக்காங்க. ஸோ யார் யார் போட்டியாளர்களா வராங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஃபேட்மேன் ரவீந்திரன். இவங்க வந்துட்டு இந்த வருஷத்துக்கான பிக் பாஸ் குள்ள வர்றது ஏறக்குறைய உறுதியாயிடுச்சு. மீன்ஸ் கன்ஃபார்ம் லிஸ்ட்ல தான் இருக்கு. இவர் ஆல்ரெடி வந்துட்டு லாஸ்ட் 7 சீசனுக்கு வந்துட்டு இவர் பிக் பாஸ் ரிவ்யூ எல்லா சேனலுக்கும் கொடுத்துருக்காங்க. மீன்ஸ் பாப்புலரா இருக்க யூடியூப் சேனலுக்குலாம் வந்துட்டு இவர் பிக் பாஸ் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ இவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரும்போது உள்ள என்னென்ன பண்ணணும், ஏது எது பண்ணணும்னு சொல்லிட்டு தெளிவா பிளான் போட்டுட்டு தான் உள்ள வருவாரு. ஸோ இவரோட ஆட்டம் வந்துட்டு தனியாவே இருக்கும் தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கடுத்தது வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள யார் வராங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆர்ஜே ஆனந்தி. இவங்களும் சில படத்துல நடிச்சிருக்காங்க. இவங்களும் இந்த வாட்டி வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரப்போறது வந்து கன்ஃபார்ம் லிஸ்ட்ல இருக்கு. அடுத்ததா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள யார் வராங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சந்தோஷ் பிரதாப். இவங்களும் வந்துட்டு சார்பேட்டா பரம்பரை படத்துல வந்துட்டு ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி குக் வித் கோமாளியில வந்துட்டு குக்காவும் வந்திருக்காங்க. இவங்களும் இந்த வருஷத்துக்கான பிக் பாஸ் சீசன்ல வந்துட்டு வரப்போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபார்ம் லிஸ்ட் வந்திருக்கு. அடுத்ததா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள யார் வராங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மகாராஜா படத்துல விஜய் சேதுபதிக்கு பொண்ணா ஆக்ட் பண்ண சச்சிதா. இவங்களும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரப்போறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் போட்டியாளரா யார் உள்ள வர போறாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா காமெடி ஆக்டர் செந்தில். இவங்களும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரப்போறது கன்ஃபார்மே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அடுத்த போட்டியாளரா யார் வராங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அருண். இவங்களும் வந்துட்டு பாரதி கண்ணம்மா சீரியல்ல வந்துட்டு ஹீரோவா ஆக்ட் பண்ணவங்க தான். இவங்களும் இந்த வருஷத்துக்கான பிக் பாஸ் வீட்டுக்கு வர்றது வந்துட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்ததை யார் உள்ள வர போறாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா dharshaguptha. இவங்க பேர் ஆல்ரெடி 2-3 சீசனாவே அடிபட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த சீசன் வந்துட்டு இவங்க வரப்போறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். அது இல்லாம எல்லா ஆர்டிக்கல்லையும் எல்லா சோசியல் மீடியாலையும் இவங்க பேர் வந்துட்டு பிக் பாஸ் 8ல இல்லாம இல்லவே இல்லை. இவங்க பேர் வந்து எல்லா ரிவ்யூஸும் வந்துட்டு இவங்க பேரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வர்ற ஏறக்குறைய கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். அடுத்ததா யார் உள்ள வர போறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தமிழும் சரஸ்வதியும் சீரியல் ஆக்ட் பண்ண தீபக், பாக்யலட்சுமி சீரியல்ல ஆக்ட் பண்ண விஜய் விஷால், அதே நேரத்துல அதே சீரியல்ல அமிர்தா கேரக்டர்ல ஆக்ட் பண்ண அக்ஷிதா அசோக், அதே மாதிரி தென்றல் வந்து என்னை தொடும் சீரியல்ல ஆக்ட் பண்ண வினோத் பாபு, pavithrajanani, அதே மாதிரி செல்லம்மா சீரியல்ல ஆக்ட் பண்ண ஹீரோ ஹீரோயின், இவங்க எல்லாருமே வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரப்போறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு அடுத்ததா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள யார் வராங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா காமெடி ஆக்டர் மயில்சாமியோட பையன் அன்பு மயில்சாமி, இவங்க வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரப்போறாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் அன்பு மயில்சாமியை விட்டுருங்க, மற்றபடி பார்த்தா விஜய் டிவி சீரியல் ஆக்ட் பண்றவங்களோ இல்லை விஜய் டிவி ப்ரோக்ராம்ல வர்றவங்களோ யாரோ ஒரு ஆள் வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லலாம். விஜய் டிவி ப்ராடக்ட் எல்லாருமே உள்ள தூக்கி போடுறாங்க. மீன்ஸ் ஒரு 20 பேர் வராங்க, அவங்கள இருந்து ஒரு 12 பேராவது விஜய் டிவி ப்ராடக்ட் தான் உள்ள வரணும்னு பிளான் பண்ணி பிக் பாஸ் டீம் எடுக்கிறாங்களா, இல்லாட்டினா விஜய் டிவி வந்துட்டு தன்னோட ப்ராடக்ட் தான் உள்ள போனோம்னு சொல்றாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா அவங்க தான் அதிக பேர் உள்ள வராங்க. அதுக்கு அடுத்தது வந்துட்டு vtvganesh உள்ள வராங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் போயிட்டு இருந்துச்சு. அது நான் லாஸ்ட் வீடியோலயே சொல்லியிருப்பேன், அது பொய்யான நியூஸ், vtvganesh சார்லாம் உள்ள வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு. அதுதான் இப்போ ஏகப்பட்ட ஆர்டிக்கல்ல போயிட்டு இருக்கு, vtvganesh sir வந்துட்டு உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம பார்த்துருக்கோமே, இவங்க தான் வந்துட்டு இந்த வருஷத்துக்கான பிக் பாஸ் சீசனுக்கான உள்ள வர்ற போட்டியாளர்கள். இதை தவிர வந்துட்டு எக்ஸ் கண்டஸ்டன்ட்ல இருந்துட்டு ஒரு சில ஆர்டிக்கல்ல வந்துட்டு 2 பேருன்னு போட்டிருக்காங்க, சில ஆர்டிக்கல்ல வந்துட்டு 12 பேருன்னு போட்டிருக்காங்க. எக்ஸாக்டா எத்தனை போட்டியாளர்கள் வருவாங்கன்னு சொல்லிட்டு இன்னும் 2-3 நாள்ல வந்துட்டு நம்மளுக்கு கரெக்டான டீட்டெயில் தெரிஞ்சிடும். டீட்டெயில் தெரிஞ்ச உடனே யார் யார் உள்ள வராங்கன்னு சொல்லிட்டு நான் அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனியாவே ஒரு வீடியோ போட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு அடுத்தது இம்பார்ட்டன்ட் நியூஸ்க்கு வருவோம். இந்த வருஷத்துக்கான விதிமுறையில ஏதோ மாறுதல் நடந்திருக்காமே, அது என்ன மாறுதல், விதிமுறையை ஏதோ மாத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லா சோசியல் மீடியாலையும் போயிட்டு இருக்கே, அது என்ன நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நம்ம தெலுங்கு பிக் பாஸ் நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல வந்துட்டு பிக் பாஸ் சொல்ற பேச்சை கேட்காம, ஆல்ரெடி நீங்க லாஸ்ட் 7 சீசன் பார்த்திருந்தாலே தெரிஞ்சிருக்கும், பிக் பாஸ் வந்துட்டு நம்மளுக்கு சில கட்டளைகள் கொடுப்பாரு, அதை நம்ம சரியா செய்ய மாட்டோம். அதே நேரத்துல வந்து பிக் பாஸை வந்துட்டு தனியா போய் நம்ம திட்டிக்கிட்டே இருப்போம், அவர் அப்படி சொல்றாரு, என்னை தூங்குற கூட மாட்டுக்காரு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே இருப்போம். இப்படி தெலுங்கு பிக் பாஸ்ல வந்துட்டு ஒரு ஆள் வந்துட்டு பிக் பாஸை எவ்வளவு தூரத்துக்கு கேவலமா பேச முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு கேவலமா பேசிட்டாரு. இதனால பிக் பாஸ் கோவம் வந்துட்டு, இது என்னோட வீடு, நான் சொல்ற மாதிரி இருந்தா இரு, இல்லாட்டினா நீ இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு டோரை திறந்தே விட்டாரு. ஆனா அவர் அந்த நேரத்துல பிக் பாஸை வீட்டை விட்டு வெளியில போல. ஆனா எப்படி பார்த்தாலும் சண்டே வந்துட்டு, மீன்ஸ் போன சண்டே வந்துட்டு அவரை வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுல இருந்து வெளியில அனுப்பிவிட்டாங்க. போராசா உனக்கு மக்கள் ஓட்டம் கம்மியா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலே அனுப்பி விட்டாங்க. அதுவும் ரெட் கார்டு கொடுத்து. ஓட்டு முறைப்படி பார்த்தா இந்த வாரத்துல வந்துட்டு இவர் தான் வெளியில போற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவரை வெளியில அனுப்பி விட்டாங்க. ஸோ அந்த விதிமுறை தான் இந்த வருஷம் தமிழ் பிக் பாஸ்லயும் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு பேச்சு போயிட்டு இருக்கு. ஏன்னா பிக் பாஸ் பேச்சை கேட்காதவன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க வேணாம், நீ வெளியில போ, இப்படின்னு தான் தமிழ் பிக் பாஸ்லயும் வரப்போகுது. இது யாருக்கு வரப்போகுதுன்னு தெரியல. நானும் ஆவலா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம தமிழ் பிக் பாஸ்ல வந்துட்டு எவனுமே பிக் பாஸ் பேச்சை மதிக்கிறதே இல்லை. அவர் ஒன்று சொன்னா இவங்க ஒன்னுட்ட போடா நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு சொல்லிட்டு மைக்கை மூடி வச்சுட்டு பேசுறது, தூங்கக்கூடாதுன்னு சொன்னா தூங்கிக்கிட்டு இருக்கிறது. அதே நேரத்தில் பிக் பாஸை போயிட்டு தனியா வந்துட்டு இவங்களும் திட்ட தான் செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த விதிமுறைப்படி தமிழ் பிக் பாஸ்ல யார் வெளியில போறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ பிக் பாஸை பத்தி வேற ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து பார்ப்போம். இப்போதைக்கு பாய்.